கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? மனசு சரியில்லைன்னு உன்னைய பார்க்க வந்தேன். ஆனால் வந்த இடத்துல என் வாழ்க்கையே இப்படி சரியில்லாமல் போகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது நாள் வரையும் நான் உன்னை பார்க்கறதுக்கு விருப்பப்பட்டு கோயிலுக்கு வந்ததே கிடையாது. எப்போவுமே அம்மாவும் அப்பாவும் என்னை கம்பல் பண்ணுவாங்க, கோவிலுக்கு வா கோயிலுக்கு வான்னு. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் கோயிலுக்கு வந்திருக்கேன். ஆனால் இன்னைக்கு மனசு ரொம்பவே சரியில்லை. ஏதோ உன்னைய பார்த்தா எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வந்தேன். ஆனால் வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு. இதை பார்த்து அம்மாவும் அப்பாவும் என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. என் வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாகும்னு கண்டிப்பாக நான் நினைச்சதே கிடையாது. இத்தனை நாளாக நான் அம்மா அப்பாவோட கோயிலுக்கு வந்திருக்கேன். ஆனால் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஆனால் இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதுலேருந்து மனசே சரியில்லை. ஏதோ உன்னை வந்து பார்த்தா எல்லாம் சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை. அம்மா அடிக்கடி அதை தான் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்குவாங்க, சாமி பார்த்துக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இப்படி ஆக்கிட்டல, உன்னை நம்பி வந்து என்னை ஏமாத்திட்டல, என் வாழ்க்கையை இப்படி பறிச்சிட்டல. என்ன இவங்க இப்படி அழுதுட்டு நிற்கிறாங்க? ஐயோ, அடுத்தது என்ன நடக்கும்னு நினைச்சாலே எனக்கே பயமா இருக்கு. நம்ம அம்மா அப்பா ஒத்துக்கிட்ட மாதிரி அவங்க அம்மா அப்பா ஒத்துப்பாங்களா? ஐயோ, நினைக்க நினைக்க பயமா இருக்கு. அண்ணன் இருந்தாலும் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்துருக்கலாம்.
என்ன பத்மா, கூப்பிட போன பிஏவையும் காணோம், அவங்க அம்மா அப்பாவையும் காணோம், என்னாச்சுன்னு தெரியல. நாம வேணா ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? அவங்க வீட்டுக்கு போனோம்னா தாம் தூம்னு குதிப்பாங்க. நம்ம பையன் பண்ண காரியம் என்ன சாதாரண விஷயமா? அவன் பண்ண காரியத்துக்கு அவங்க என்ன வேணா பண்ணலாம். கோவிலில் வச்சு பேசினா கொஞ்சம் பொறுமையாக பேசுவாங்களேன்னா அவங்கள கோவிலுக்கே கூட்டிகிட்டு வர சொன்னேன்.
எப்படி பத்மா என்னால அமைதியா இருக்க முடியும்? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நம்ம பையன் வீணாக்கிட்டாங்கிறத நினைக்கும் போதே என்னால நம்பவே முடியல. நம்ம சூர்யாவா இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டான்?
இதில் நம்ம என்னங்க பண்ணுறது? எல்லாம் விதி. இந்த பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு இருக்கும்போது நம்ம எதுவும் பண்ண முடியாது. இன்னும் சொல்ல போனால் இது நாள் வரையும் எனக்கு பொண்ணுங்களே பிடிக்காது, எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு ஒரு பொண்ணு கழுத்தை தாலி கட்டியிருக்கேன். எனக்கு இதுவே ஆச்சரியமாக தான் இருக்குது, ஒரு வகையில் சந்தோஷமாகவும் இருக்குது.
பத்மா, உனக்கு என்னாச்சு? சூர்யா இப்படி பண்ணதுனால பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சா என்ன? அவன் பண்ண காரியத்துக்கு சந்தோஷமா இருக்குன்னு வேற சொல்லிட்டு இருக்க.
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரலங்க. என்னதான் இருந்தாலும் பையன் இப்படி பண்ணால் யாருக்கு தான் வருத்தம் இருக்காது. இப்படி ஒரு காரியத்தை சூர்யா பண்ணுவான்னு கண்டிப்பாக நான் நினச்சதே கிடையாது. இருந்தாலும் நம்ம பையன் இது நாள் வரையும் எந்த ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஆனால் ஒரு பொண்ணு கழுத்தை தாலி கட்டியிருக்கான், கல்யாணம் பண்ணியிருக்கான். அது ஒரு வகையில் எனக்கு சந்தோஷம் தாங்க.
ஏன் பத்மா, பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்படுற நேரமா இது?
என்னங்க பண்ண சொல்கிறீங்க? சூழ்நிலை அப்படி அமைஞ்சிருச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? நம்ம வீட்டு மருமகளை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது தானே நல்லது.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. அந்த பொண்ணு இனிமே நம்ம வீட்டு மருமக தான். இருந்தாலும் அவங்க அம்மா அப்பா ஒத்துக்கணும்ல அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு. முதல்ல அந்த பொண்ணு ஒத்துக்கணும். அந்த பொண்ணு என்னன்னா அவங்க அம்மா அப்பா ஒத்துக்கிட்டதான் நான் ஒத்துக்குவேங்கிற மாதிரி நின்னுட்டு இருக்கா. என்ன பண்ண சொல்ற?
எனக்கு என்னமோ தெரியலைங்க, இந்த பொண்ணு கண்டிப்பாக நம்ம வீட்டு மருமகளாக வருவான்னு தோணுது.
ஏதோ சொல்ற, பாக்கலாம் என்ன நடக்குதுன்னு. சூர்யாட்ட போய் அவன் பிஏ கால் பண்ணி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்க சொல்லவா?
ம் சரி போங்க. என் மேலே அவன் கோவமா இருப்பான். நானே போய் பேசினாலும் அவன் என்னோட பேச மாட்டான். நீங்கள் போங்க, நீங்கள் போய் அவனை கால் பண்ணி பேச சொல்லுங்க. ஏங்க எதுக்கு நம்மளுக்கு அம்மா கோயிலுக்கெல்லாம் வர சொல்லியிருப்பா? என்னவா இருக்கும்?
கோவிலுக்குள்ளேயே வந்துட்டோம், இதுக்கப்புறம் என்ன? நேரா போய் கமலியே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே. என் பொண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கணும் உனக்கு, அதானே?
ஆமாம் ஆமாம், எனக்கு ஒரு வேலை இல்லை பாருங்க. எப்போ தானே உங்கள் பொண்ணை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கதான் எனக்கு வேலை. எனக்கு இருக்க வீட்டில் ஏகப்பட்ட வேலை இருந்து உங்கள் பொண்ணு சொன்னாலும் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன்.
அடேங்கப்பா, ரொம்ப தான் சலிச்சு பிடிச்சி போற மாதிரி இருக்கு. என்ன இப்ப?
போதும் போதும் நிறுத்துங்க. எப்போ அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துட்டு வம்பழுப்பீங்க. இன்னைக்கு பொண்ணு பக்கத்தில் இல்லைன்னு நீங்களே ஆரம்பிச்சிட்டிங்களா? கோவிலில் இருக்கோம், எதா இருந்தாலும் வீட்டில் போய் பார்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா?
அதான் நான்லாம் உனக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், என் பொண்ணு தான் உனக்கு சரிப்பட்டு வருவான்.
அதுவும் சரிதான். என் மாமியார் போனதுக்கப்புறம் எனக்கு மாமியாராக இருக்கிறதே உங்கள் பொண்ணு தான். அவ இல்லைன்னா எப்படி?
போதும் போதும், என் பொண்ணு சொல்ற மாதிரி எங்க அம்மா பத்தியும் சொல்லிட்டு இருக்கேன்.
அடி பாவி, என்ன காரியம் பண்ணியிருக்க? உன்னை நாங்கள் எப்படியெல்லாம் வளர்த்தோம். இது நாள் வரை எங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை உங்களுக்கு என்னைக்காவது காமிச்சிருக்கா மாடி? அப்படியாடி உங்களை வளர்த்தோம். இருந்து நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறியே. இது நாள் வரையும் உங்கள் அப்பா உன்னைய நீன்னு சொல்லியிருப்பாராடி? தான் பொண்ணு தான் பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சு ஆடினாரே, அவரை இப்படி தலை குளிக்கிற மாதிரி பண்ணிட்டியேடி. எத்தனையோ தடவை நானும் உங்கள் அப்பாட்டையும் அண்ணன்ட்டையும் சொல்லியிருக்கேன்டி, இது மாதிரி பொம்பளை பிள்ளைக்கு ரொம்ப செல்லம் கொடுக்கக்கூடாது, நாளை பின்னைக்கு நம்ம தான் கஷ்டப்படணும்னு சொன்னேன். ஆனால் அதெல்லாம் கேட்குறதே இல்லை உங்கள் அப்பாவும் அண்ணன். உங்கள் அண்ணன் என்ன தெரியுமா சொல்லுவான், நம்ம தங்கச்சி நம்ம வீட்டில் இருக்கிற வரையும் தான் நம்ம சந்தோஷமா இருக்கும், அதுக்கப்புறம் போகிற இடம் எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த பிள்ளை இங்கே இருக்கிற வரையும் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கான். உங்கள் அப்பன் அதுக்கு மேலே என் பொண்ணு என் வீட்டில் இருக்கிற வரையும் ராணி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாண்டி எல்லா நேரமும் என்கிட்ட பேசுவார். ஆனால் எல்லார் தலையிலையும் மண்ணு விழுகிற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கியே. நான் என்ன சொல்கிறேன், என்னை அப்படி கூப்பிடாத, உன் வாயால் என்னை அம்மான்னு கூப்பிடாத. நாள் வரையும் நான் உனக்கிட்ட நல்லபடியாக பேசி சிரித்து இருந்ததே கிடையாது. எப்போவுமே உன்னை திட்டிக்கிட்டு தான் பேசுவேன், எதாக இருந்தாலும் உன்னை திட்டி தான் பண்ணுவேன். உங்கள் அப்பா கூட அடிக்கடி கேட்டிருக்காரு, என்ன எப்போ பார்த்தாலும் பிள்ளைகிட்ட எரிஞ்செரிஞ்சு விழுவுற, கொஞ்சம் நல்லா தான் பேசலான்னு. ஆனால் எதுவுமே நான் மனசார பேசுனது கிடையாது. ஒரு இடத்துக்கு போகிற வர்றேன்னா உன்னைய யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, என் பொண்ணை பற்றி யாரும் என்கிட்ட தப்பாக சொல்லக்கூடாது, என் பொண்ணு நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு காரணத்தினால மட்டும்தான் அப்படி நடந்துக்கிட்டேனே தவிர நான் எதுவுமே நான் மனசார பண்ணது கிடையாது. எந்த ஒரு தப்பு நடக்கக்கூடாதுன்னு எப்போவுமே உன்னை திட்டிக்கிட்டு இருந்தேனோ, கடைசியில் அந்த தப்பு பண்ணிட்டு தானே இப்போ வந்து நின்றுட்டு இருக்க. எவனோ ஒருத்தங்க ஐயால தாலியை கட்டிட்டு வந்து நிற்கிறியே, இது நல்லா இருக்காடி கமலி? உங்கள் அப்பாவை பற்றி கொஞ்சமாவது நினச்சி பார்த்தியாடி? உன் கல்யாணத்தை எப்படி எப்படியெல்லாம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரு.
நீங்க இதுக்கப்புறம் எதுக்குங்க இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க போகலாம். ஏதோ உங்கள் பொண்ணு சர்ப்ரைஸ் கொடுக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கல்ல, உண்மையுமே உங்கள் பொண்ணு கொடுத்தது ரொம்ப பெரிய இன்பதிர்ச்சி தாங்க. இதுக்கு மேலெல்லாம் எதுவும் சொல்லவே முடியாது. வாங்க போகலாம். எனக்கு ஒரு பொண்ணு இருந்ததாவே நான் நினைக்கிறேன். அவள் செத்துட்டா. வாங்க போகலாம்.
பாப்பா, இதுக்கப்புறமும் இங்க நிக்கவே கூடாது. வாங்க போலாம். எனக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இல்லைன்னு நினைச்சுக்கிறேன்.
அண்ணா, நீயாவது கொஞ்சமாவது நான் என்ன சொல்கிறேன்னு கேளுண்ணா.
என்ன கேட்க சொல்ற? என்ன கேட்க சொல்ற? எங்களை கேட்டா இப்ப நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிற, நீ சொல்றதை நான் கேட்கறதுக்கு எங்களை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? என்னைய விடு, அப்பா பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா? உனக்காக அப்பா எவ்வளவோ பண்ணிருப்பாரு. அவரை இப்படி உனக்கு ஏமாத்த எப்படி மனசு வந்துச்சு?
ஐயோ அண்ணா, சொன்னா புரிஞ்சுக்கண்ணா. இது எதுவுமே எனக்கு பிடிச்சி நடக்கலண்ணா. பிடிக்காம தான்ப்பா உன் கழுத்தில் தாலியை வாங்கிட்டு நின்றுட்டு இருக்கியா?
பாரதி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
பேசாதீங்க நீங்கள். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். அவளுக்கு ஓவரா செல்லம் கொடுக்காதீங்கன்னு நான் சொன்னேன். எங்கேயாச்சும் நீங்கள் கேட்டீங்களா? அதனால தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இருக்கா.
இவள்கிட்ட ஏமா பேசிட்டு இருக்க? வா போலாம். நம்மளை பத்தி நினைச்சிருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பாளா? வாமா போலாம்.
அம்மா, நீ எனக்கு எவ்வளோ வேணா அடிமா, நான் வாங்கிக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு கொஞ்சமாவது கேளுமா, ப்ளீஸ்மா. சீ, என்னை தொடாத, தள்ளி போவாங்க.
ஏன் பாத்து.
சீ, என் மேல இருந்து கையெடு முதல்ல. என்ன தைரியம் இருந்தால் என் மேலே கை வைப்ப நீ?
ஹலோ ஹலோ, நிறுத்து. என்னமோ ஆசைப்பட்டு உன்னை பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க. கீழே உள்ள போனேன், அதனாலதான் பிடிச்சேன். இல்லைன்னா எனக்கு ஆசைப்படுற அப்படியே உன்னை தூக்கணும்னு.
சீ, உன்னை பார்த்தாலே அப்படியே இரிட்டேட் ஆகுது. கமலி, என்னடி நடக்குதுங்க? நீ என்ன அந்த பையனை அப்படி பேசிட்டு இருக்க? ஏதோ பிடிக்காத மாதிரி பேசுற. ஆமாம்மா, எனக்கு இவனை சுத்தமாக பிடிக்காது. இவனை ஆரம்பத்துல எனக்கு பிடிக்காதனால எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. அதை தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். ஆனால் நீங்கள் தான் எதுவுமே காது கொடுத்து கேட்கவே இல்லையே. என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. பிடிக்கலங்கிற அந்த பையன் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு, நீ அமைதியா இருக்க. என்னதான் நடந்துச்சுன்னு முதல்ல முழுசா சொல்லு. காலையிலே மனசு சரியில்லைன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே கோயிலுக்கு வந்தேன். கோயிலுக்கு வந்த இடத்துல என்னது, கோவத்துல கழுத்துல தாலியை கட்டிட்டாப்லையா? ஏன் தம்பி, இது உங்களுக்கே நியாயமா தெரியல? என் பொண்ணு என்ன கேட்கக்கூடாததா கேட்டா, தப்பு பண்ணீங்க என்ன ஏதுன்னு கேட்டா, அதுக்காக அவ கழுத்துல எப்படி தாலியை கட்டிடுவீங்களா? இனிமே அவ வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஏடி கமலி, எத்தனை தடவை நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், அடுத்தவங்க பிரச்சனைக்கு எதுக்கும் போவாத, அந்த பிரச்சனையெல்லாம் உன் தலையில வாங்கி போட்டுக்காதன்னு எத்தனை தடவை சொல்றது? இப்போ பாரு, அவங்களுக்கா பிரச்சனை? எல்லா பிரச்சனையும் நமக்கு தானே. உன் வாழ்க்கையே போச்சேடி. அம்மா வாய் பேசாத, வாய் மூடு. ஏதாவது பேசணும்னு வச்சுக்குவேன், இனி நானே உன்னை அடிச்சே கொன்றுவேன் பார்த்துக்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து? உங்க ரெண்டு பேர் வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தீங்களா கொஞ்சமாவது? எனக்கு வர்ற கோவத்துக்கு உன்னை அப்படியே அடிச்சே கொல்லலாம் போல தோணுது.
பாரதி, இப்ப என் பொண்ணு என்ன தப்பு பண்ணாலும் அவளை இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? எல்லாத்துக்கும் காரணம் அந்த பையன் தான். அந்த பையனை பேசாம என் பிள்ளைய பேசிக்கிட்டு இருக்க. அப்படின்னு அவ தப்பு பண்ணிட்டா? அடுத்தவங்க கஷ்டப்படும் போது என்ன ஏதுன்னு கேக்குறது தப்பா?
தப்பு இல்லைங்க, தப்பு இல்லை. ஆனா இப்போ யார் கஷ்டப்படுறது கொஞ்சம் பாத்தீங்களா? உங்க பொண்ணு கழுத்துல தாலி இருக்கிறத.
அம்மா, அது என் தங்கச்சி ஒண்ணு விருப்பப்பட்டு கட்டிக்கலையேம்மா. அவ விருப்பம் இல்லாம அந்த பையன் தான் நம்ம கட்டியிருக்கான். அதுக்கு அவனை தானமா நம்ம கேட்கணும். நீ ஏம்மா தங்கச்சி தேடிக்கிட்டு இருக்க? என்னை விடுங்கப்பா. என்ன தைரியம் தான் நம்ம தங்கச்சி கழுத்துல அவன் விருப்பம் இல்லாம தாலி கட்டியிருப்பான். என்னை விடுங்க, நான் அவனை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஆகாஷ், அப்பா சொன்னா கேப்பியா மாட்டியா? கொஞ்சம் அமைதியா இரு, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
ஆகாஷ் கோவப்படாதப்பா, எதா இருந்தாலும் அப்பா பேசிக்கட்டும். நீ கொஞ்சம் அமைதியா இருப்பா. வேணாம்பா, பிரச்சனை எதுவும் வேணாம்பா.
என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம தங்கச்சி கழுத்துல ஒருத்தன் விருப்பம் இல்லாம தாலி கட்டிருக்கான், அவனை சும்மா விட்டுட்டு போக சொல்றியா?
ஆகாஷ் கோவப்படாத ஆகாஷ், இது கோவப்படுற விஷயம் கிடையாது. கொஞ்சமாவது நிதானமா யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். இப்படி அவசரப்பட்டு கை நீட்டினா நாளை பின்னைக்கு நமக்கு தான் பிரச்சனை. கொஞ்சம் அமைதியா இருப்பா.
நீங்க வேணா அமைதியா இருக்கலாம், என்னால அமைதியா இருக்க முடியாது. எனக்கு இப்ப இருக்க கோவத்துக்கு அவனை கொல்லாம விட மாட்டேன். ஏய், நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேன். அப்ப என் பேச்சுக்கு என்ன மரியாதை? நான் சொல்றது கேட்பேனா கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஏப்பா, உனக்கு அறிவு இல்ல? கொஞ்சமாவது எல்லாத்தையும் யோசிச்சு முடிவு எடுக்கிறது இல்ல? நீ எல்லாம் என்ன பையன்? உன்னை எப்படிதான் உங்க அம்மா அப்பா வளர்த்தாங்க? நாங்க மிடில் கிளாஸ் தான், அண்ணனுக்கு தான் வேலைக்கு போவோம். எங்கள்கிட்ட காசு பணம் தான் இல்லையே தவிர எங்கள்கிட்ட மான ரோசம் இருக்கு. அதுக்கும் பங்கம் வர மாதிரி இப்படி ஏதாவது ஒரு காரியத்தை நீங்களாம் பண்ணா நாங்களாம் எப்படிப்பா வாழ்றது? நாளை பின்னைக்கு என் பொண்ணு வெளியில போகும்போது அவளை பாக்குற நாலு பேர் நாலு விதமா சொல்ல மாட்டாங்க. நான் இனிமே எப்படிப்பா வெளியே தலையை காட்டுறது? கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? இதுவே உங்க அம்மா அப்பாவுக்கு இந்த நிலைமை வந்திருந்தா என்ன பண்ணுவ நீ? ஏங்க கொஞ்சம் அமைதியா பேசுங்க, கோவில் பாக்குறவங்க எதுவும் நினைப்பாங்க. யாரு என்ன நினைச்சா எங்களுக்கு என்னங்க? இப்ப போனது எங்க பொண்ணோட வாழ்க்கை இல்ல. இவன் பாட்டுக்கு என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டான். நாலு மணிக்கு என் பொண்ணை யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? நீங்க பாட்டுக்கு அமைதியா பேசுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதுவே உங்க பொண்ணு வாழ்க்கையில ஏதாவது நடந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். இப்ப நீங்க எதுக்கு இந்த விஷயத்துல தலையிடுறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க யார் அவனுக்கு? நாங்க தான் அந்த பையனோட அம்மா அப்பா.
இப்போ உங்க பையன் மட்டும் இந்த காரியத்தை பண்ணல, நீங்களும் சேர்ந்தா பண்ணிருக்கீங்க. இந்த காரியத்தை நீங்களும் உணர்ந்த. ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, இவன் இப்படி பண்ணது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணலான்னு வரும்போது தான் எங்களுக்கே இந்த விஷயம் தெரியும்.
எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க, கோவப்படாதீங்க. எதா இருந்தாலும் பேசி முடிவெடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் என்னங்க முடிவெடுக்கிறது? அதான் பண்ண வேண்டிய காரியத்தை பண்ணிட்டானே. நல்லா வளர்த்துருக்கீங்க பிள்ளைய. தப்பு பண்ணதுன்னா எங்க அம்மா அப்பா எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
சூர்யா, கொஞ்ச நேரம் எதுவும் பேசாத. ஏன்னா தப்பு நம்ம மேல. அவங்க என்ன பேசாலும் நம்ம கேட்டுதான் ஆகணும். அவங்க இவ்வளவு தூரம் கோவப்படுறாங்கன்னா அவங்க பொண்ணோட வாழ்க்கை வீணாயிடுச்சுன்னு தானே அவங்க கோவப்படுறாங்க. நம்ம பண்ணதும் தப்பு தானே அப்போ?
அப்படி பார்த்தா தப்பு பண்ணதுன்னா அவங்க என்னைய தான் பேசணும். அவங்க ஏன் தேவையில்லாம உங்க ரெண்டு பேரையும் பேசுறாங்க?
என்னப்பா பண்றது, உன்னை பெத்து வளர்த்தோம்ல, அந்த ஒரு காரணத்துக்காக எங்களை அவங்க பேச தான் செய்வாங்க. நாங்கள் கேட்டு தான் ஆகணும். கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு. அம்மாவுக்காக ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா கொஞ்ச நேரம் நீ பேசாம இரு.
அம்மா, அதுக்காக அவங்க உங்களை என்ன வேணா பேசினாலும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கணுமாமா?
ஆமா, கேட்டுதான் ஆகணும். கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா அப்புறம் அம்மாவை நீ உயிரோடவே பார்க்க முடியாது.
அம்மா.
ஆமா சூர்யா, கண்டிப்பா இனிமே நீ ஏதாவது ஒரு வார்த்தை பேசின அம்மா உயிரோடவே இருக்க மாட்டேன். அம்மா சொன்ன கேப்பல்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அம்மா எதா இருந்தாலும் பேசிக்கிறேன்.
சரிம்மா, நான் எதுவும் பேசல. அம்மா, உண்மையுமே நான் எதுவுமே வேணும்னு பண்ணலம்மா. ஏதோ கோவத்துல தாம்மா பண்ணிட்டேன்.
எங்க பையன் பண்ணது தப்பு தாங்க. ஏதோ கோவத்துல இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான். அவனுக்காக நாங்க உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எங்க பையனை மன்னிச்சிருங்க.
எப்படிம்மா சாதாரணமா மன்னிச்சிருங்கன்னு ஒரே வார்த்தையில கேட்டுட்டீங்க? வந்தோம் அங்க நிக்கிறது உங்க பொண்ணு தானே. உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா உங்க பையன் சும்மா விட்டுருப்பாரா, இல்ல நீங்க தான் சும்மா விட்டுருப்பீங்களா? நாங்களாம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எதுவும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தானே. ஐயோ, இப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நாங்க தராதரம் பார்த்தாலாம் யாரோடையும் பேசுறது இல்ல, பழகுறது இல்ல. எங்களை பொறுத்தவரை எல்லாரும் மனுஷங்க தான். நாங்க பணத்தால உயர்ந்திருக்கோமே தவிர எங்க மனசால எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாக்குறோம். நீங்க இனி என்ன பார்த்து என்னங்க பிரயோஜனம்? என் பொண்ணு வாழ்க்கை போச்சு இல்ல. என் பொண்ணு நான் எப்படி எல்லாம் வளர்த்தேன் தெரியுமா? என்னதான் நாங்க கஷ்டத்துல இருந்தாலும் அவளை நான் எந்த ஒரு விஷயத்துலயும் கஷ்டப்பட விட்டதில்லை. எல்லாமே அவளுக்கு பிடிச்சதா பண்ணேன். ஆனா அவ வாழ்க்கையை என்னால பிடிச்ச மாதிரி அமைச்சு வைக்க முடியாம போயிருச்சு. அதுக்குள்ளயும் உங்க பையன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்காப்லயே. உங்க வழி என்னன்னு எங்களுக்கு புரியுதுங்க. நாங்களும் ஒரு பொண்ணை பெற்றவங்க தான். இப்ப என்ன, நாளை பிடிக்க உங்க பொண்ணை ஒரு பையனுக்கு கட்டி கொடுக்க தானே போறீங்க? அது ஏன் எங்க பையனா இருக்கக்கூடாது? என்னது, உங்க பையனுக்கு ஏன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா? இவ்வளவு முரட்டுத்தனமா நடந்துக்கிறவனுக்கு எப்படிங்க நான் என் பொண்ணை கொடுக்கறது? ஆமாப்பா, இப்படி கோவப்படுறவன் நாளை பின்னைக்கு என் தங்கச்சி குடும்பம் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? இவனுக்கெல்லாம் என் தங்கச்சி கொடுக்க முடியாது.
ஆகாஷ், அதான் அப்பா பேசிட்டு இருக்கார்ல, அப்புறம் என்ன வாய் பேசிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் அமைதியாரு, எதா இருந்தாலும் அப்பா பேசிக்குவாரு.
அம்மா, சும்மா சும்மா ரொம்பவே என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களும் அப்பாவும். இப்ப கூட நான் பேசலாம் எப்படிமா?
அதுக்கு இல்லடா, இந்த விஷயத்துல எல்லாம் எடுத்தங்கோத்தன்னு எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது, சரியா? எதா இருந்தாலும் அப்பா பேசிக்குவாரு, நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு.
என்னம்மா பண்ணுங்க, நீங்க எடுக்கிற முடிவுனால என் தங்கச்சி தான் கஷ்டப்பட போறான். என் பையன் ரொம்பவே கோவப்படுவான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. உங்க பொண்ணை கொடுமையெல்லாம் பண்ண மாட்டான். அதான் நாங்க இருக்கிறோம்ல. உங்க பொண்ணை நம்பி எங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க. நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம். எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறோம். முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்டே எப்படி நடந்துக்கணும்னு தெரியல உங்க பையனுக்கு. வரப்போற பொண்டாட்டிக்கிட்டே ஒழுங்கா நடந்துக்க போறான்.
ஐயோ அண்ணே, தப்பா நினைக்காதீங்க. என்னமோ தெரியல, இன்னைக்கு தான் அவன் இப்படி நடந்துக்கிறான். இது நாள் வரையும் இது மாதிரி எந்த ஒரு பொண்ணுக்கிட்டையும் அவன் நடந்துக்கிட்டது கிடையாது. இதுதான் முதல் தடவை. அவன் பண்ண தப்புக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் மருமகளை என் வீட்டுக்கு அனுப்பி வைங்க. என்னை நம்பி அனுப்பி வைங்க, நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்.
இல்லம்மா, நீ சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வராது. என் பொண்ணு வாழ்க்கையில யார் மேலேயும் எனக்கு நம்பிக்கை கிடையாது. என்னமோ கஷ்டமோ நஷ்டமோ என் பொண்ணு என் கூடவே இருந்துட்டு போட்டோம்.
என் பையன் தெரிஞ்சா தெரியாமலும் உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டான். என்ன நடந்தாலும் சரி, உங்க பொண்ணு தான் எங்க வீட்டு மருமக. அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்க நம்பிக்கையோட அனுப்பி வைங்க, நாங்க பாத்துக்கிறோம் உங்க பொண்ணை.
இல்லம்மா, நீ சொல்றதெல்லாம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் உண்மையை உடச்சே பேசுறேன். உன் பையன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. நாளை பின்னைக்கு என் பொண்ணு உன் வீட்டுல வந்து கஷ்டப்படுறது என்னால பார்க்க முடியாது. என்னால முடியவே முடியாது. நான் என் பொண்ணை என் கையோடய கூட்டிட்டு போயிடுறேன். ஆகாஷ், தங்கச்சி கூட்டிட்டு வா, வீட்டுக்கு போலாம்.
என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டுக்கு நம்ம பொண்ணை கூட்டிட்டு போய் என்ன பண்றது? ரூம்குள்ளே வச்சு பூட்டி வச்சுக்கலாமா?
ஏன் எதுக்கு எதுக்கு என் பொண்ணை ரூமுக்குள்ள பூட்டி வைக்கணும்? அப்படிலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. என் பொண்ணு எந்த ஒரு தப்பு பண்ணல.
உங்கள் பொண்ணு தப்பு பண்ணலை. ஆனால் அந்த பையன் தப்பு பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தது உங்கள் பொண்ணு தானே. அவளுக்கு ஏன் இந்த பிரச்சனை? ஊரில் உள்ள பிரச்சனையை தலையில் தூக்கி போட தானே இப்போ அவளுக்கு பிரச்சனையாக வந்து நிற்கிது.
அதுக்காக என் பொண்ணை அவனோட போய் வாழ சொல்றியா?
என்ன, நம்ம பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இன்னொரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக முடியாது. இந்த விஷயம் இந்நேரம் ஊருக்கே பரவி இருக்கும். நம்ம மானம் தான் போகும். அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது நமக்கு என்ன?
அதுக்காக அவன் எவ்வளவு கோவக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு மொட்டத்தனமா நடந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, என் பொண்ணை அவனுக்கு கொடுக்க சொல்றியா?
ஏங்க, இந்த காலத்தில் எந்த பையன் தான் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கிறான்? இந்த பையனுக்கு கெட்ட பழக்கம் இருக்கோ இல்லையோ, கோவப்படுறாப்புல, அதை உங்கள் பொண்ணு போய் மாற்றிட மாட்டாளா?
அவன் கோவப்படுறத மாத்துறதுக்காக என் பொண்ணை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்றியா?
ஐயோ, நான் சொல்றது ஏன் உங்களுக்கு சுத்தமாக புரிய மாட்டேது? நம்ம பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ கூட்டிகிட்டு போயிடலாம். நாளை பின்னைக்கு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கும்போது தான் தெரியும் அதோட கஷ்டம். நாளைக்கே நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பையன் வீட்டில் இந்த விஷயம் அவனுக்கு தெரிய வந்து நம்ம பொண்ணை கொடுமை பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? இல்லை நம்ம பொண்ணை தப்பாக பேச மாட்டான்னு என்ன நிச்சயம்? இல்லை இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம பொண்ணை நாளை பின்னைக்கு யாரும் கேட்டு தான் வருவாங்களா? அதெல்லாம் நடக்கிற காரியமா? நம்ம இந்த பையனுக்கே நம்ம பொண்ணை கொடுக்கலாங்க.
அதெல்லாம் முடியாது பாரதி. நீ என்னதான் சொன்னாலும் இந்த கோவக்காரனுக்கு என் பொண்ணை கொடுக்க முடியாது. என் பொண்ணை நான் என் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போவேன். ஆகாஷ், நீ போ, நீ போய் தங்கச்சி கூட்டிட்டு வா. ஏன்டா உங்களுக்குலாம் இந்த பணக்கார திமிரு மட்டும் மாறவே மாறாதுல்ல? உங்களை எதிர்த்து யாரு பேசினாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணிருவீங்க, அப்படித்தானே? இப்ப என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டின மாதிரி நாளை பின்னைக்கு ஏதாவது ஒரு பொண்ணு ஒன்னாட்ட இது மாதிரி வந்து பேசினா அவ கழுத்துலயும் தாலி கட்டுவியா? ஏய், மைண்ட் your words. உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? ஒரு பொண்ணு கூட கூட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. உனக்கெல்லாம் மரியாதை ஒரு அவசியமா? ஃபர்ஸ்ட் உன் தங்கச்சிக்கு மரியாதைனா என்னங்கிறத சொல்லிக் கொடு, அதுக்கப்புறம் எனக்கு சொல்லி தரலாம், சரியா? உன் தங்கச்சி கூட்டிட்டு போதானே வந்த, கூட்டிட்டு கிளம்பு. உனக்கிட்டலாம் மனுஷ பேசுவானா? சி, கவலைப்படாதடா கமலி, அதான் அண்ணன் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். வா வீட்டுக்கு போலாம்.
தூங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கிப் போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா. மகளென வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்தால் தாயடா. இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும்
அழாத, அண்ணன் நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். வா போலாம்.
இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே. தம்பி என்று நிலைய கடந்து போனானே போனானே.